Hi friends, good morning. இன்றைக்கி வழமையான ஒரு வீடியோவில் வந்திருக்கோம். 2025 7ஆம் மாதம் 27ஆம் தேதிக்கு உண்டான காய்கறிகளின் மொத்த விலை பட்டியலோட வந்திருக்கோம். இது நுவரெலியா பொருளாதார மையம் நாளாந்தம் அவங்களோட காய்கறிகளின் மொத்த விலை பட்டியலை வெளியிடுறாங்க. அந்த விலை பட்டியலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்பயுமே பார்க்குற மாதிரி கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா ஒரு கிலோ இன்னைக்கு 120 ரூபா. அதே விலை தான் சொல்லணும், எந்த மாற்றமே இல்லாமல் கோவா ஒரு கிலோ 120 ரூபாய் நிற்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரட் 250 ரூபா, 120 ரூபாய் நிற்குது ஒரு கிலோ. அடுத்தது ராபு பார்த்தீங்கன்னா 80 ரூபா போகுது இன்னைக்கு ஒரு கிலோ ராபு 80 ரூபா. அடுத்தது பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 120 ரூபா பீட்ரூட் போகுது ஒரு கிலோ. கொலை இல்லாமல் கட் பீட்ரூட் வந்து 150 ரூபா போகுதுன்னு சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 320 ரூபா இன்னைக்கு ஒரு கிலோ ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு போகுது. நேற்று விலையோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அது 20 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். அடுத்தது வந்து சிவப்பு உருளைக்கிழங்கு அதுலேயே வந்து 290 ரூபா போய்கிட்டு இருக்கு சிவப்பு உருளைக்கிழங்கு. அடுத்தது நூக்கோல் 90 ரூபா, விலை மாற்றம் இல்லை, அது 90 ரூபாயிலே இருக்குது. அதே குடைமிளகாயில் சிகப்பு கலர் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயும், மஞ்சள் வந்து 1400 ரூபாயும், பச்சை வந்து 900 ரூபாயிலே நிற்கிது. இது வளமையான விலையாக இருக்குன்னு சொன்னோம், அது அப்படியே நிற்கிது. அடுத்து பாசில் பார்த்தீங்கன்னா கிலோ 700 ரூபா போய்கிட்டு இருக்கு. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபா போகுது. அடுத்தது வந்து சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா 1200 ரூபா சிவப்பு கோவா. சல்தரி பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபா போய்கிட்டு. கொத்தமல்லி கிலோ 200 ரூபாயும், ஐஸ் பேக் கிலோ 200 ரூபாயும் போகுதுன்னு சொல்லணும். அது சலாது பார்த்தீங்கன்னா சலாது 150 ரூபா போகுது ஒரு கிலோ சலாது. சிவப்பு சலாது வந்து கிலோ 400 ரூபா போகுது. புதினா பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாயும், பாஸ் லீஃப் பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாயும் போய்கிறது. ரூபா கிலோ 100 ரூபா. ரூபா நம்ம விலை மாற்றமே இல்லை, அந்த ஒரு மாசமாவே 100 ரூபாயில தான் ரூபா நிற்கிது. ரோஸ்மெரி கிலோ 1000 ரூபா போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி 2300 ரூபா போகுது. ப்ரொக்கோலி வந்து நேற்று இன்னைக்கு 2300 ரூபா விலை பட்டியலை காட்டுது. ப்ரொக்கோலி கடந்த 7ஆம் மாதம் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 500 ரூபாயில இருந்த ப்ரொக்கோலி 14ஆம் தேதி அது 500 ரூபாயில இருந்த ப்ரொக்கோலி இன்னைக்கு 27ஆம் தேதி ஆகக்குள்ள 2300 ரூபா ஒரு கிலோ ப்ரொக்கோலி போகுது. பெருசாக விலை மாற்றம் வந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக கூடுனது. சடனாக 2300 ரூபாயிலிருந்து கூடும் அப்படின்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டோம். 2300 ரூபாயில இருக்கு ப்ரொக்கோலி. அடுத்து கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 900 ரூபாயிலையும், சிகப்பு ராகு கிலோ 1000 ரூபாயிலையும் நிற்கிது. பச்சை 250 ரூபாய் இன்னைக்கு. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா 200 ரூபா. பச்சை சுக்குனி 250 ரூபாயில போய்கிட்டு இருக்கு. இதுக்கு முதல்ல பச்சை வெள்ளரி பச்சை சுக்குனி பார்த்தீங்கன்னா 150 ரூபாயில இருந்தது இன்னைக்கு 250 ரூபாய் 200 ரூபான்ற விலைக்கு உயர்ந்திருக்குன்னு சொன்னோம். மஞ்சள் சுக்குனி பணம் 600 ரூபாயில நிற்குது. மஞ்சள் சுக்குனி கிலோ 600 ரூபாயிலையும்.
100 ரூபாயிலே நிற்கிது. நீலராபு விலை மாற்றமே இல்லாமல் 100 ரூபாயில நிற்குதுன்னு சொன்னோம். அது டொமேட்டோ, தக்காளி வந்து கிரீன் ஹவுஸ் டொமேட்டோஸ் குறிப்பிடுறாங்க இந்த விலைப்பட்டியலில். கிரீன் ஹவுஸ் டொமேட்டோங்கிறது 300 ரூபா ஒரு கிலோ, 300 ரூபாய்க்கு இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம ஊர் வெள்ளாமன்னு சொல்கிற கரிமிளகாய் வந்து இன்னைக்கு ஒரு கிலோ 400 ரூபாய் போய்கிட்டு இருக்கு. இந்த கரிமிளகாய் எந்த மாற்றமும் இல்லை, கூடவும் இல்லை குறையும் இல்லை, அப்படியே நிற்கிது நீண்ட நாளாக. இதுதான் இன்னைய நாளோட விலைப்பட்டியல். நீங்கள் பார்த்துறீங்கன்னா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியுது. மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் இந்த மாதிரி காய்கறிகளின் விலை எப்படி மாறுது அப்படின்றத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்மளை போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு லைக் பண்ணி வைங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது, இதை பார்த்து காய்கறி விலையை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. இன்னொரு வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். ஓகே, பாய்.